ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, முக்கியமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதா தீமை தரக்கூடியதா, மேலும் என்னென்ன விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க.
இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த வீடியோ பதிவை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வெற்றி மேல் வெற்றி தேடி வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ராசி அதிபதி சுக்கிரன் புதனோடு வெற்றி ஸ்தானத்தில் இணைய இருக்கார். இதனால் என்ன மாதிரியான நிகழ்வெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தா, தடைப்பட்ட அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்குங்க. எதிர்கால தேவைக்காக திட்டம் போடுவீங்க. மனவேதனை மாறுங்க. வாழ்க்கையில் மாற்றம் தரக்கூடிய இடப்பெயர்ச்சி நடக்கும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம், வேலை மாற்றம் என அவரவர்களின் தசாபுத்திக்கு ஏற்ப விருப்பம் தகுந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. இந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடன் பிறந்தவர்களோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது சீராகி பாக பிரிவினை சுமூகமாக முடியும். இதனால் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. ஞாபக சக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். காணாமல் போன பொருட்கள் தென்படுங்க. கமிஷன் அடிப்படையான தொழிலில் லாபம் கூடுதலாக கிடைக்கப்பெற்று ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வீட்டில் சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி தள்ளி போயிருக்கும். காரிய தடைகள் ஆகியிருக்கும். அந்த விஷயங்கள்லாம் தகர்த்து இந்த காலகட்டத்தில் நல்லது ஒரு விஷயம் நடக்க போகுது. பழைய கடனை அடைத்து புதிய வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. மேலும் புதிய ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி உங்களுக்கு சீர் இல்லாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்களும் சீராகும். பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுதியாகும். கணவன் மற்றும் பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் வீண் செலவுகளை குறைத்தால் மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாமனாரால் சிறு சிறு இன்னல்கள் தோன்றி அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் காதல் திருமணத்திற்கு சம்மதம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்று கோ பூஜை செய்து வர கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ரிஷப ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். மேலும் இதனால் உங்களுக்கு என்ன விதமான நிகழ்வு அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரண்பாடான இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக ஏற்றமும் இறக்கமும் கலந்த சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாக போகுது. ஒரு சமயம் மிதமிஞ்சிய பொருளாதார நிலை இருக்கும், மற்றொரு சமயம் வறட்சி நிலை காணப்படுங்க. எதையும் திட்டம் போட்டு செய்ய முடியாது. திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்குங்க. அரசு குரு, வேத குரு ஆகிய இரண்டு கிரகங்களின் சேர்க்கையும் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். அதனால் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆவணி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு கடக ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடமான சகாயஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அவர் அங்குள்ள புதனோடு இணைவதால் புத சுக்கிர யோகம் செயல்படுதுங்க. எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி வாங்கும் யோகமும் பூர்வீக சொத்துக்களால் லாபமும் கிடைக்குங்க. உடன் பிறப்புகளின் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்க போகுது. வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். தொழில் நடத்துபவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த மூலதானம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்கு புதன் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் 4வது இடத்திற்கு வருவது யோகமான காலமாக உங்களுக்கு அமைய போகுது. மேலும் அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குறாரு. எனவே இதனால் உங்களுக்கு என்ன விதமான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூடி வரும். கடமையில் இருக்கும் தோய்வு அகலும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை துணைக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதன் மூலமாக வருமானம் மற்றும் உதறிய வருமானத்தில் குடும்ப சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடும். வீடு கட்டியும் நீண்ட நாட்களாக வாடகைக்கு விட முடியவில்லையே என்று கவலைப்பட்டவங்களுக்கு இப்பொழுது நல்ல தகவல்கள் கிடைக்க போகுது. மேலும் தாயின் உடல்நலம் சீராகும். பொது நலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஆவணி மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியான செவ்வாய் 6ல் சஞ்சரிப்பது யோகமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத விதத்தில் இனிமை தரக்கூடிய மாற்றங்கள் கிடைக்கும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். துணிந்து நீங்கள் எடுத்த முடிவுகளை கண்டு அருகில் இருப்பவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தான் உங்களுடைய முடிவுகள் அப்படிங்கிறது அமையப்போகுது.
அது மட்டும் இல்லாமல் பூமி பிரச்சனை நீங்கும், உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். மேல் அதிகாரிகளால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் மாறப்போகுது. கேட்ட நிதி உதவிகளும் கிடைக்க போகுதுங்க. மேலும் ஆவணி மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக சுகஸ்தானத்திற்கு செல்லும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சி வந்து சேரும். ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சியில் ஆதாயமும் கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பங்கள் நீங்க போகுது. கொடுக்கல் வாங்குதல் சிறப்பாக இருக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரக்கூடிய எண்ணம் இருந்தால் அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி நீடிப்பு கிடைக்கும். கலைஞர்களுக்கு முயற்சியில் வெற்றி உண்டாகும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு திருப்தி தரக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடும். மேலும் பெண்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும், வசதி பெருகும். நல்ல தகவல்கள் நிறையவே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 5, 6, 9, 10, 15, 16. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் மஞ்சள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த தேதிகள்லாம் நீங்கள் புதுசாக ஏதாவது விஷயம் தொடங்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த நல்ல தேதிகளில் தொடங்குனீங்க அப்படின்னா மென்மேலும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான வளர்ச்சிகளை உங்களால் சீக்கிரமாக அடைய முடியும். ஸோ இந்த தேதிகளில் நல்ல விஷயத்தை நீங்கள் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எதுலேயுமே ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணியிடத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தைகளையும் கவனமாக இருக்கணும். புதுசாக ஏதாவது முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா அதை இந்த காலகட்டத்தில் பார்த்து யோசித்து பண்ணுவது நல்லது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவுகளில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.